குணாச்சாரங்கள் இருக்கணும். என்னடி ஏண்டியா அவுத்து போட்ட மாடு மாதிரி கோயில் வந்து அவ்வளவு முடியாது.
என்னடா
ஆம்பளை பசங்க எவ்வளவு அழகா உட்காந்துக்கிறானுங்க.
ரெண்டு லட்சம் கல்லு அறுத்து சூழில தார்பா போட்டு மூடுற மாதிரி இம்மா
கல் எடுத்து ஏண்டி அடி மாடு, அடி மாட்டுக்கு பிறந்த மாடு கம்மட்ட மாதிரி திரியிறிய.
ஏய்
ஒரு வயசுக்கு வந்து ஆம்பளை பசங்க இருக்கிற ஊர் தானே இது.
ஏய்
ஏண்டி வாயில விடுற?
ஆம்பளை பசங்களா? யாரு ஆம்பளை பசங்க?
ஏண்டி ஏண்டி அது
சுரேஷா, நான் ஏன் வந்துருக்கேன் தெரியுமா?
ஏன் வந்திருக்கிற?
சுரேஷ் தான் எங்க ஆம்பளையா.
யாரு இது? யாரு அந்த சுரேஷா? யாரு? யாரு நீ? பேசாத மாமா, பேசாதீங்க, நல்லா வந்து இருக்குமா?
பேசாத.
ஆ சரி, பேச மாட்டேன்.
நான் என்ன பார்த்து சிரிக்கிறீங்க? அடி அப்படின்னா என்ன போவேன்?
ஆ சரி, என்ன அருமையா இருக்கும் உங்க ஆம்பளை வர போனா.
ஏய், என்ன அழகுன்னா பாப்பா வந்துருக்கேன்.
ஆ உன் நட என்ன, உன் அழகு என்ன? பாப்பா வந்திருக்கிறீங்களே.
பாப்பா பேர் என்ன தெரியுமா?
சரி, உன் பேர் என்னம்மா சொல்லுங்க.
சூர்யாதா. டேய், என் பேரு தான்
ஆ ஏன் நாக்குள்ளே விட்டு கிடக்குற கையா? நாக்கு எரியல.
நாக்குல.
சரி பரவாயில்ல. ஆ சொல்லுமா.
ஏய் ஏய் வாக்குள்ள போகுதுடா. டேய்,
ஏமா எந்த பா
இவர் யார்? வசந்தமலை சிவாஜி. என்னமோ உன் பொண்ணுகிட்ட பாத்தலாம் மாமான்னு வந்து ஏறுறான்.
அவன் உன்ன மாதிரியே இருக்கிறான். நீ வச்சிருக்கிற வைக்காமலே அப்படி.
ஓ, என்ன மாதிரி ஏறானா? நானும் ஒரு பட்டம் இவனும் ஒரு பட்டன்றீங்களா?
அவங்க பாரு.
பாப்பா காதர்பாய்.
குர்பாய் காது
டேய்,
ஆ
ஏமா
நான் யாரு?
யாரு?
என் பேரு என் பேரு என் ஊர் தெரியுமா?
உன் பேரு என்ன அம்மா? என்ன ஊருமா?
என் பேர் தான் பருப்பு ஊறணும்.
நீ எப்ப ஊற வச்சு ருப்பி ஆட்டி
ம், ஆட்டி வாயில வாட்டி நானு. என் பொட்டை
என் அண்ணன் கழுதா
அண்ணன் கல்வியா? ஓ அண்ணாய்,
ஏண்டி
அண்ணனா ஏன்டி? ஓ சித்தப்பா,
நான் முளவே
மொளவுலடா சீரகம் மொளவா.
சொல்லுமா. ஏமா
சித்தாப்பா சித்தாப்பா, ரசம் வைக்கிற வாய் வச்சு குடிக்கிறியா? ரசமா வேணும். இரு ஆறு லிட்டர் கோமியம் தரோம்.
அது என்ன பழம் எவ்வளோ பவுண்ட் ஆகாது
தங்கச்சி அது வேறடா. ஏய், நான் யாரு?
நெஞ்சில முட்டார யாருமா?
என் பேர் என்ன தெரியுமா?
என்னம்மா உன் பேரு?
டேய், என் பேரு பருப்பு ஊறணும்.
ஆ சரி பரு ஏமா பரு அடக்கா.
ஏண்டியா நீ வந்த உடனே அதுக்கே சூடு தாங்க முடியாம வந்துட்டு உன்னை பாக்குறதுக்கு.
அவரு புக் பண்ணிட்டு போறாரு போறாரு.
அம்மா
நான் முன்னாடியே போறேன்னு பின்னாடியா போட்டேன். இவ்வளவு கூட்டத்துல வந்த ஒரு சட்டி போட்டு வந்தாடா. இந்த மத்தளக்கார கம்மியாடி போட மாட்டான், அவனும் போட மாட்டான்.
குடும்பம் மூடி குடும்பம்.
டேய்,
என்ன அம்மா? ஏம்மா அம்மா அழகா இருக்கிறிய, நல்லா வந்து போட்டோ சுத்தமா போடுங்கிற மாதிரி போடுங்கிற அந்த நைட்டி.
ஓ ஆ ஆமா,
நீ வந்துட்ட அம்மா. அதுக்கு
அதுக்கு வந்துட்டியாவா? நான் தான் தேவ வந்தடா, ஒண்ணுமாடா வரணும்.
ஏம்மா நல்லா பெரிய சில மாதிரி இருக்கிற மலையில சில மாதிரி பார்த்தா.
படுத்துட்டு தான் நச்சு ஆண்டணும், மாத்தி மாத்தி ஆண்டாத.
சரி அம்மா, வயசுக்கு வந்துட்டியா?
ஓ நானா?
ஆ
ஐயோ வந்துட்டான் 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 வந்துட்டான்.
ஓ அம்மா, இது முன்னாடி நீ வந்து என்ன ஒரு ஒரு ரெண்டு வருஷம் இருக்குமா?
ஆ பாருமா,
என்னடா யார பார்த்து என்னடா?
என்ன பார்த்து கேக்குறான் பாரு அவன்.
பின்ன வேற யாருன்னா போற வரணும் பார்த்தா ஒரு ஒரு வருஷம்,
அதுக்கும் கிட்ட அதுக்கும் கிட்ட
ஒரு அஞ்சு மாசம்.
அதுக்கும் கிட்ட என் பொட்ட.
எப்படி அண்ணன்டி
ஐயோ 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 ஐயோ
இருமா இருமா இருமா,
என்ன பார்த்தா
இருமா இருமா.
பூரா இறங்கி போச்சு.
இவரு இவன் பெரிய இன்ஜினியர் போலடா.
தம்பி இங்க என்ன பண்ற?
டேய்
பூரா இறங்கி போச்சு.
ஆ
டேய்
இத தூக்கி வச்சு பெல்டிங் தான் வைக்கணும் போல இதுக்கப்புறம்.
வெங்கடேஷ் அண்ணன் கூட போ. ஏன்னா அவர் தான் சிவில் இன்ஜினியரிங் எடுக்கிறாரா, ஆசாரி வேலை தேவைப்பட கூட்டும் போவாரு.
பூரா இறங்கி போச்சு. அப்படியே அடிச்சுக்கிட்டு.
ஏயா பொட்டை, நான் வந்துட்டேன்.
சே அம்மா, இன்னும் ஒரு ரெண்டு மாசம் தான் இருக்குமா?
ஏண்டா என்ன உனக்கு சொட்டு முத்திரமா நீர் சொல்லுதா?
ஆ ஆமா ஆமா,
ஒரே மூத்திர.
நீ சொல்லுதான் ஒரு எள்ளி ஒண்ணு கூட அம்மா.
டேய் நான் வந்துட்டேன்டா.
ஆ வந்துட்டியாம்மா?
என்ன எங்க கொடுத்தாங்க தெரியுமா?
எப்படியா முண்டா, உன்னை யாருன்னா பொண்ணு வீடு பாக்குறதுக்கு வந்தாங்களா?
என்ன பார்த்தா நான் பத்தினிடா பத்தினி.
ஆமாமா. எப்படிமா சொல்றேன்?
டேய் நான் பேயினா பேயும் காயினா காயும்.
மாணவரே ஐயா,
ஆமாண்டா. டேய் என்ன பொண்ணு பார்க்க வந்தாங்களே, முப்பத்தாறு வருஷம் ஆகுதுடா நான் கல்யாணம் பண்ணி.
நீ மறு மாணவரே அடிச்சுக்கிறியா? நானும் யாரால வந்தது? வயசுக்கு வந்துரு. எப்படியா நாரா முண்டா பழைய கேள்வி.
வயசுக்கு வந்துரு. கசனச்சு கசனச்சாண்டாத
ஆ
அதாட விடு.
முப்பத்தாறு வருஷம் ஆகுது.
யாருன்னா பொண்ணுங்கன்னு கேட்க வந்தாங்களா?
ஆ தமிழ்நாடு
யாரும்மா வந்தது? சிஎம் முடி சிஎம் முடி
வாயில வரலடா. அதான் முதல்ல விட்டு வந்தாடுறா
அவரு முதல்ல விட்டாரா கடைசியில விட்டாரா?
ஆ.
முதலமைச்சர்ரா, அந்த காலத்து சிஎம்.
ஆ யாரு அம்மா அவரு?
அழகான பொண்ணு. ஐயோ அம்மா, என்னமோ பச்சை துண்டு போட்டுக்கிற மீச வச்ச மூஞ்ச பாறான், பொட்டை மாறி மூஞ்சி. அம்மா என் படத்தை எடுக்கிறாண்டியா? என் படத்தை எடுத்து வாட்ஸ்அப்ல விட போறான்.
இல்ல சைக்கிள் டியூப்ல விட போறோம். யூடியூப் கம்யூனிட்டி முண்டா.
என்னம்மா ஒத்தி இப்படி. ஐயோ டேய், யாரு கேட்க வந்தது?
ஏன் அம்மா? யாரு அம்மா?
அழகான பொண்ணு என்ன?
அம்மா எத்தனை நாள் காப்பு கட்டிருந்தாரு? காப்பு அவுத்துட்டியா? ஒரு விதமா எட்டி பார்க்கும் போதே தெரியுது. மறைந்திருந்து பார்க்கும் மாமா, மறைந்திருந்து பார்க்கும் மர்மம் என்ன? அழகா மலையழகா இல்ல.
ஏய்
ஏய்,
நாரமுண்டா
இங்க பாருயா, தமிழா நாலாவது மாதிரி மலை பாக்குறாரு அம்மா.
இங்க பாருவா. தமிழ்நாடு சிஎம் வந்தாரு.
தமிழ்நாடு சிஎம் வந்தாரா அண்ணாதுரா?
தட்டுங்க தமிழ்நாடு சிஎம் அண்ணாதுரையா?
அந்த காலத்துடா அண்ணாதுரடா.
அப்படியா?
அவருக்கு எனக்கு புடுக்கலடா.
அவருக்கு புடுக்கலன்னு நீ எப்ப பார்த்த?
அவர் நொரப்புருக்கு அண்ணாதுரை இப்படித்தான் நடப்பாரு. அவருக்கு ஆற திறந்துட்டு எட்டி பார்த்தான் பொட்ட. அவருக்கு பிடிக்கலடா.
அவரையும் உனக்கு புரியல. உன் மூஞ்சி அழகுக்கு
உம் என்னடா என் அழுகு ஓம்புழு ஏம்புழு ஆகுது இந்த ஊர்ல.
முக்கியமா.
என்னடா என் அழுகு?
யார் யாருமே வந்தாங்களா? யார் யாரு வந்தது?
வந்தாங்கடா. யார் ராகத்தை பார்த்துட்டு தமிழ்நாடு சிஎம் போயிட்டாரு.
போயிட்டாரு.
இந்த ஊர் ஆருக்கு ஏன் இன்னும் கல்யாணம் ஆகல தெரியுமா?
உன் மூஞ்ச பார்த்து பயந்து போயிருப்பாங்க.
இல்லடா என் பொட்டை எனக்காக வெயிட்டிங்.
என்னடி முண்டா?
யார் தெரியுமா?
யாரு அம்மா அவரு? அந்த அழகு மூஞ்சி வேற அவரு.
இந்த ஊர் ஆறுடா முதலமைச்சர்டா. ஆறுனா ரங்கசாமி.
ஓ
எனக்காக தான் வெயிட்டிங்ல இருக்காரா.
ஆ
ராகமான பொண்ணு இன்னும் ராகமான பொண்ணு என்ன ரங்கசாமி கேட்டாங்க கேட்டாங்க கேட்டு விட்டாங்க.
எதனா செங்கல் எதனா தந்து வச்சிருக்கலாம் நம்மளுக்கு.
ராகம் ஐயோ இது வேற நிக்க மாட்டேது.
என் கண்ணு வேற ஊட்டினே இருக்குதும்மா.
ஓ கண்ணு உறுத்து உனக்கு. டேய் ரங்கசாமி கேட்டாங்களா?
ஏமா அவரை பார்த்து அப்புறம் என்ன ஆச்சு உனக்கு?
அவருக்கு எனக்கு பிடிக்கலடா.
அவரு உனக்கு பிடிக்கல.
நான் ஒரே பொண்ணுடா, நான் அப்பா அம்மா இல்லாத பொண்ணு.
ஆ
இந்த என் பொட்டை இருக்கிறான என் கூட பிறந்த என் தொறப்பு
நான் துறப்புல போட்டி
பொறப்புடா.
ஆ
இந்த என் பொட்டை எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சா அம்மா செஞ்சு என்ன
ஆமா ஆமா கட்டி கொடுத்தா ரெண்டாவது குறடா.
பொறடாலடா. கும்பகோணம் பாத்திரம் வாங்கினா கொசமூட்டுல பாத்திரம் வாங்க வச்சுட்டான் என் பொட்டை.
அதாண்டி உடையாம இருக்கும். என்ன உனக்கு
என் மாமனாரும் ஒண்ணு கேக்குறான், எங்க மூத்தாரும் ஒண்ணு கேக்குறான்.
என்ன யாரா?
ஏமா ஒரு நிமிஷம் கையை மட்டும்
ஓ
கை தூங்க.
இங்க இந்திரா சில மாதிரி நிக்கிறேன் நானு. போ ஏன்டா கை தூக்கு கை தூக்குன்றவன் புட்டுக்கு வேடு கட்டுறானு போ. அதான் அம்மா பொறுப்பா வேலை செய்யறான் புள்ள. அடைச்சி விடுறா எனக்கு ஒரே கூசமாகுதுடா.
இரு,
உன் ஜென்மத்திலேயுமா அதெல்லாம் இருக்குது உன் கறிக்கு.
ஏன் ஈனம் காண மாட்டேன் கறியா? டேய் ஐயோ
இப்பதான் அழகா இருக்குதா? இப்பதான் அழகா இருக்குது.
ஆ இருட்டு இருட்டும்.
இரு, ஐயோ
அடுத்த முறை நீ தான் பெண் வேஷம், நான் தான் பப்புன்னு போறேன் போ. டேய் என்ன எங்க கொடுத்தான் தெரியுமா?
பரவாயில்லம்மா, பார்த்தா பொம்னாட்டி மாதிரி தாங்கிறேன். நெஞ்சில கொடுத்தண்டி.
செல்லத்தில பெண் பிறந்து கள்ளத்தில வாக்கப்பட்டேன். செல்லத்தில பெண் பிறந்து கள்ளத்தில வாக்கப்பட்டேன். பாடினா குத்தமில்ல, போடினா குத்தமில்ல, பாடினா போடினா.
அதோட நிறுத்து.
நான் பவுனு போடலன்னு எங்க மூத்தாரு போகும்போது வரும்போது ஒரு கேள்வி கேக்குறான்.
ஆமா, எதனா ஒரு கேள்வி கேக்குறாரு.
இதுக்கப்புறம் என் உசுர வச்சிருக்க கூடாது,
தூக்கு எதனா மாட்டிக்க வேண்டியதுதானே?
தூக்கம் தான் மாட்டிக்க போனேன் நானு.
எப்படி எப்படி?
டேய் ஏரி குளத்துல விழணும்னா ஏகப்பட்ட ஆழம்னு அந்த அக்கா பாரத்தை பாத்தீங்களா?
ஆ
அது விஜய் டிவி ஸ்டார்ட் மிஷின் வந்துருச்சு. அது அந்த வாய் அழ பாருங்களா. ஏரி குளத்துல விழணும்னா ஏகப்பட்ட ஏப்பா தம்பி,
ஏம்மா ஐயா,
நானு ஏரி குளத்துல போனா ஏகப்பட்ட ஆழமா இருக்கணும்னு சல்லாடையில் தண்ணி வச்சு ஏறி குதிச்சு பார்த்தேன்.
மொத்த தண்ணி வெளியே போயிருக்கான் அந்த ஏரி விட்டு.
அது மட்டும் இல்லடா, ஏரி குளத்துல விழுந்தா ஏகப்பட்ட ஆழம்னு சல்லாடையில தண்ணி வச்சு எகிரி குச்சி பார்த்தோம், சாவல.
அப்பதான் ஊருக்கு சீக்கிரம் மூழ்கி போயிருப்பாங்கள.
தூளத்துல அந்த காலத்து பழைய வீடு தூளத்துல கயிறு போட்டு தூரமா இருந்து பார்த்தோம், தூக்குமானு செத்து போலாம்.
ஆ அப்பயும் சாவல.
அப்பையும் சாவல நானு. என்ன என் மச்சன் சாவணும், மூத்தார் சாவணும், வார வச்சு சாவணும், மாமியார் சாவணும்,
ஆ சா சாவணும் சாவணும் சாவணும். இவங்கெல்லாம் சேர்த்துட்டானே எங்க மயிரை போடுங்க பாப்பாரு. நீ இப்ப
வெங்கடேச கல்யாணம் பண்ணிப்போம்.
தெரியும் எனக்கு நேத்து நீ அவரும் தனியா போகும்போது.
ஆனால குடும்ப குழப்பத்தை நாராயண அழுவோம். அப்புறம் போட்டுக்கணும். தம்பி அது ஏன் நான் அங்காளம்மா கோயிலுக்கு போனேன் நானு.
ஆ ஆ ஆ
நாலு படு நெல்லி குச்சி நான் நாகாத்தானுக்கு போகலங்க.
நாகாத்தம்மனுக்கு பொங்கலிட்டேன். நாகாத்தம்மா தாயாரையா நாத்தனாரு சாவணும், நாத்தனாரு சாவணும். நாகாத்தம்மனுக்கு நாலு படி நெல்லி குத்தி பொங்கலிட்டான்.
சரி. ஆ சாவணும்.
என் நாத்தனார் சாவணும். அப்ப சாவல அவ மூணு படி நெல்லி குத்தி நான் முத்தாலம்மனுக்கு பொங்கலிட்டேன்.
சாவல.
என் முத்தாலம்மனுக்கு பொங்கலிட்டேன். முத்தாலம்மன் தாயாரே என் மூத்தாரு சாவணும், மூத்தாரு சாவணும்.
மூ
எப்பா சிலம்பு மூத்தாரு சா மூத்தாருக்காக பொங்கல் வச்சா மச்சனை எட்டு அடி பாரு. அம்மா நாக்கு பழகிறடி அம்மா. ஏய், அது மட்டுமா, என் தெய்வம் நான் என்ன கேட்டாலும் உடனடியா செய்யறது என் தெய்வம்.
வாயம்மா. ஆ ஆ ஆ யார் அவரு?
ஆமாண்டா, டிவி ரீசார்ஜ் இல்லைன்னா ரீசார்ஜ் செய்யறாரு, கரண்ட் பில்லு கட்டுறாரு, செல்போன் ரீசார்ஜ் செய்யறாரு.
யாருமா? ஆமா. ஆ செய்றாரு.
என் தெய்வம்.
மூணு பேர் ரீசார்ஜ் செய்றாரு.
நேத்தி கூட நான் லோனு கட்டணும்.
டேய் லோன் பட்டுன்னு லோன் பட்டு
லோல்.
லோன் லோனு கட்டுறதுக்கா ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் முத்து பைனான்ஸ்ல கட்டணும்னு நான் ஒரு அழுது நேரம் தான்.
அழுகாதம்மா, நீ அழுகாத.
உடனே என் வீட்டுக்காரரு அது யாரு உடனே கூகுள் புள்ள மூவாயிரம் ரூபாய்
யாரு அவரு? யாரு?
ஆ
போட்டாரு.
கூகுள் பே. டேய்
கூகுள் பிள்ளை வந்து என்னமோ போன் பே எதுல போட்டாரு.
ஏதோ ஒண்ணு கூகுள் பே.
அது யாரு?
ஆ
கால் படுங்கல்லு எல்லாம் கோயந்தா போடுங்க. என் குடும்பம் அம்மா சிரிப்பா சிரிங்க கோயந்தா போடுறீங்க. சரி போடு. கால் படு நெல்லி குத்தி நான் காலி. அம்மா இந்த ஊர் இந்திரா நகரே பரவாயில்ல அம்மா.
ஏன்
இந்த சேஷூர் என் பொட்டி சாஞ்சி பாக்குறாடி அம்மா. ஐயோ ஐயோ, என்னடா பொட்டை மேல தண்ணி ஓடுதுங்க.
வீணாயிரம்
ஐயோ ஏய், கால் படு நெல்லி குத்தி நான் காளியத்தா பொங்கலிட்டேன்.
வீணாயிரம் போனா உன்னாங்க.
காளியத்த தாயாரையா கல்லாமுடியா வாழணும். அது மாதிரி என் கல்லாமுடியா வாழணும்டா. இருந்தாலும் அம்மா வந்துக்கிறாங்க. என்ன தான் உனக்கு வேணும்? அப்படியே ரசிக்கிறாண்டி. ஐயோ அப்பா போயிட்டு வராரு.
ஐ அந்த பூ வைக்கல.